நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலைனாலும் நான் ஒரு பிரதமரா என்னுடைய கடமையை குடிமக்கள் மத்தியில எந்த பாரபட்சமும் இல்லாம உங்களுக்கு செய்வேன் அப்படின்றதுதான் ஜனநாயகம். அப்ப டாக்ஸ் கட்டுறவனுக்கு டாக்ஸ் கட்டாதவனுக்குன்னு பிரிச்சு பாப்பீங்களா? அப்ப பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டும்தான் இந்த ஆட்சி செய்யுமா? இல்ல ஆந்திரா சிக்கல்ல இருக்கு, பீகார் சிக்கல்ல இருக்கு, அதனால கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தோம் அப்படின்றாங்க. இப்ப பத்து வருஷமா நீங்க தானே ஆட்சியில இருந்தீங்க, அப்ப ஏன் அந்த மாதிரி நடந்துக்கல? உங்களுடைய உரிமையை நீ கொடுக்கறேன்ற பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆந்திரா கொடு, பிரச்சனையே கிடையாது, எல்லாரும் வளரணும், வளர்ச்சி அடையணும், அதுல குறை கிடையாது. ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் எய்ம்ஸ் பட்ஜெட், ஏழு வருஷம் எய்ம்ஸ் கட்ட முடியல, அது தமிழ்நாட்டுடைய உரிமையா இல்லையா?
எய்ம்ஸ் கொடுக்கல, அவங்க அது ஒதுக்கி வச்சிருமே. இப்போ வந்து தமிழக அரசுக்கு ஒரு பட்ஜெட், தமிழ்நாட்டுக்கு ஒரு பட்ஜெட் ஒதுக்குறாங்கன்னா தமிழக அரசு அதை நியாயமா பயன்படுத்தான். Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டிஎம்கே உடைய ஸ்போக் பர்சன் சையத் ஹபீசுல்லா அவர்கள் தான் கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார். மத்திய அரசு, ஒன்றிய அரசு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட பட்ஜெட்டை அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட nirmala sitharaman அவர்கள் வந்து தொடர்ந்து மூணாவது முறையா ஆட்சியில உட்காந்து இந்த முறை அவங்களோட பட்ஜெட் அறிவிச்சிருக்காங்க. இந்த பட்ஜெட் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த பட்ஜெட்டுன்றது வந்து என்டிஏ உடைய budget, not to disturb alliance. தன்னுடைய கூட்டணி கட்சிகளை வந்து எந்த விதத்துலையும் கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது. அவங்க பீகார்லயும் ஆந்திராலையும் அரசியல் செய்யறதுக்காக ஏதோ ஒண்ணு கொடுத்துருக்கிறது. உண்மையிலேயே இது கூட முழுசா ஆந்திரா பீகாருடைய உரிமைக்கான குரலா இல்லை, இருந்தாலும் ஆஹ் அநியாயமாக மக்களை ஏமாற்றுவதற்காக செஞ்சிருக்காங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி அவங்க பேசக்கூடிய ஒரு வேக்கணம், ஒரு நியாயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இல்ல ஆந்திரா சிக்கல்ல இருக்கு, பீகார் சிக்கல்ல இருக்கு, அதனால கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தோம் அப்படின்றாங்க. இப்ப பத்து வருஷமா நீங்க தானே ஆட்சியில இருந்தீங்க, அப்ப ஏன் அந்த மாதிரி நடந்துக்கல? ஏன் அப்ப பீகாருக்கு இருந்த பிரச்சனைகள் ஆந்திராக்கு இருந்த பிரச்சனைகள் உங்க கண்ணுக்கு தெரியலையா? இன்னைக்கு உங்களுக்கு அவர்களுடைய எம்பிக்களுடைய ஆதரவு தேவை ஆட்சி நடத்துறதுக்கு. அதனால அவங்களுக்கு நீங்க வந்து ஏதோ ஒண்ணு கொடுத்து சின்ன குழந்தைக்கு லாலிபாப் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாத்திருக்கீங்க. அந்த லாலிபாப்பை கூட மத்தவங்க கிட்ட இருந்து புடுங்கி கொடுத்துருக்கீங்கன்றதுதான் இந்த பட்ஜெட் மீது நாங்கள் வச்சிருக்கக்கூடிய விமர்சனம்.
இப்போ தொடர்ந்து வந்து திமுக தரப்புல இருந்து என்ன விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்கன்னா, தமிழ்நாடுன்ற வார்த்தை இல்லை, திருக்குறளுக்கு திருக்குறளுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் அறிவிக்கலன்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ கடந்த பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல நிதி கொடுத்தாங்க தானே, அதை மறுக்க முடியாது இல்ல?
இல்ல, கொடுக்கலையே.
ம்
நிதியை எங்க கொடுத்தாங்க? நாங்க ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது பைசா கொடுத்தோம்னு தானே நாங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கோம்.
ம்
நீங்க வந்து எல்லாத்தையும் ஏமாத்திட்டு மறைமுக வரியை வந்து இன்டைரக்ட் டாக்ஸஸை கொண்டு போய் அதுல வர வேண்டிய தமிழ்நாட்டுக்குடைய உரிமைகளை கொடுக்கறது இல்ல, செஸ்ன்ற பேர்ல நீங்க புடுங்கிட்டு போயிட்டு அதை கொண்டு போய் வந்து வட மாநிலங்களுக்கு அந்த செஸ்ஸை பயன்படுத்துறீங்க, அதுக்கு ஏற்றாற் போல தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலன்றது தானே நாங்க வச்ச குற்றச்சாட்டு.
ம்
அதனால அவங்க எப்பயுமே சரி, கடந்த பத்து ஆண்டுகளில் அதுவும் குறிப்பா ஜிஎஸ்டி வந்த பிறகு நே நிறைய தமிழ்நாட்டுடைய வரியை வந்து அவங்க போடக்கூடிய உரிமை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுடைய பங்கை கூட அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த பணத்தை எடுத்து நாங்க ஒவ்வொரு ஆண்டும் நாங்க கொடுத்த தொகை எவ்வளோ, யூபி கொடுத்த தொகை எவ்வளோ, வரியா கட்டினது எவ்வளோ, அதுக்கு மாற்றா ரெண்டு ரூபா கொடுத்தா ஏழு ரூபா பீகாருக்கு போகுது, ஆனா ஒரு ரூபா கொடுத்தா முப்பது பைசா தான் தமிழ்நாட்டுக்கு வருதுன்ற ஒரு குற்றச்சாட்டை நாங்க தொடர்ந்து வச்சுட்டு இருந்தோம். அதே தான் இந்த வாட்டியும், இந்த வாட்டி கூடுதலான ஒரு மோசடியை தமிழ்நாடு மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிருக்கு.
இப்ப என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கான பட்ஜெட் நீங்க சொல்றீங்க. ஆனா அதே கூட்டணியில இருக்கக்கூடிய பாமக என்ன சொல்றாங்கன்னா, இந்த பட்ஜெட்ல தமிழகத்துக்கு வந்து திட்டங்கள் இருக்கு, அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இருபத்தஞ்சு சீட்டு எங்களுக்கு கொடுத்தீங்களா, அப்படி ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா நீங்க வந்து உரிமையா கேட்கலான்ற ஒரு வார்த்தை கோட் பண்ணிடுறாங்க.
ஆஹ் இதுதான் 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 எவ்வளவு ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது தெரியுமா?
ம்
வாஜ்பாய் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நரேந்திர மோடி அந்த குஜராத் கலவரங்களின் போது முதலமைச்சராக அவருடைய கடமையை ஒரு நடுநிலையை தவறிவிட்டார் என்பதை சொன்னாரு.
ம் ம்
ராஜ தர்மத்தை செய்யணும். அப்போ இது எவ்வளவு அநியாயமான அநாகரிகமான ஒரு ஒரு மனநிலை. ஆனா ஓட்டு போட்டா உனக்கு செய்வேன், ஓட்டு போடலன்னா செய்ய மாட்டேன் அப்படின்றது இது ஜனநாயகமா? ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலைனாலும் நான் ஒரு பிரதமரா என்னுடைய கடமையை குடிமக்கள் மத்தியில எந்த பாரபட்சமும் இல்லாம உங்களுக்கு செய்வேன் அப்படின்றதுதான் ஜனநாயகம். அப்ப டாக்ஸ் கட்டுறவனுக்கு டாக்ஸ் கட்டாதவனுக்குன்னு பிரிச்சு பாப்பீங்களா? அப்ப பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டும்தான் இந்த ஆட்சி செய்யுமா? யார் யார் பாஜகவுக்கு அள்ளி கொடுக்குறாங்களோ அந்த மாநிலங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, நாளைக்கே காங்கிரஸ் வரும்போது காங்கிரஸுக்கு ஓட்டு போட்ட மாநிலங்களுக்கு மட்டும் அவங்க செஞ்சா ஏத்துப்பாங்களா? இதெல்லாம் ஒரு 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 விவாதமா? இப்போ தமிழ்நாடு அரசு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேலத்துல நாங்க வந்து பத்து தொகுதியை வந்து ஆஹ் இழந்துச்சு திமுக கூட்டணி. அதுக்காக சேலத்துக்கு நாங்க செய்யவே மாட்டோம்னு சொன்னா ராமதாஸ் ஏத்துப்பாரா? பாமக அந்த நிலைப்பாடை ஏத்துக்குமா? அப்ப ஜெயிச்ச தொகுதிகளுக்கு மட்டும்தான் நாங்க வந்து வேலை பார்ப்போம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எங்களுடைய கூட்டணி ஜெயிச்ச நூத்தி அறுபது சொச்சம் தொகுதிகளுக்கு மட்டும்தான் டெவலப்மெண்ட்டை கொடுப்போம், மற்ற இடம் தொகுதிகளுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு ஜனநாயகத்துல ஒரு அநாகரிகமான ஒரு ஒரு பேச்சு, அநாகரிகமான மனநிலை. அதை தமிழ்நாட்டுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதை ஒவ்வொரு தமிழரும் கேட்டு வாங்குறது தான் நியாயமானதா இருக்கும். நீங்க பாஜகவோட கூட்டணியில இருக்கிறதுக்காகவே ஆஹ் தமிழ்நாட்டுடைய நலனையும் தமிழ்நாட்டுடைய ஆஹ் மக்களுடைய உரிமையை கூட அடகு வைக்கிற அளவுக்கு பாமக போயிருக்குன்றது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஓ பிஜேபி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுக்குன்னு தனியா ஒதுக்கல, ஆனா ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் சேர்த்து தான் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு ஒதுக்கியிருக்காங்க, அதுல வந்து தமிழ்நாடும் உள்ள வந்துரும், ஊரக கட்டமைப்புலயும் தமிழ்நாடு உள்ள வந்துரும், அதனால தமிழ்நாடுன்ற பேர் யூஸ் பண்ணல, இதெல்லாம் ஒரு அரசியல் அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
இல்ல ஒன்று இல்ல, இதெல்லாம் ஒரு அரசியலான்றது கிடையாது.
ம்
இங்க இப்போ ஆந்திராவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க எலக்ட்ரிசிட்டி ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு இருபத்தி ஓராயிரம் கோடி கிட்ட கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா.
எங்களுக்கும் அந்த எலக்ட்ரிசிட்டி டிமாண்ட் இருக்கு, எங்களுக்கும் அந்த தேவை இருக்கு. நாங்க உதயமின் திட்டத்துல ஒன்றிய கடந்த அதிமுக அரசு சேர்ந்ததுனால இழப்பு வந்து மாநில அரசு ஏத்துக்கிட்டு இருக்கு. வருஷத்துக்கு பதினேழாயிரம் கோடி நாங்க வந்து இபி கூடுதல் சுமையை சுமந்துகிட்டு இருக்கிறோம். அதனால வரி ஏற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கும். அதனால இபி உடைய விலையை மாற்ற வேண்டிய ஒன்றிய அரசுடைய நிர்பந்தத்தின் பேர்ல நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க எங்களுக்கு அந்த இருபதாயிரம் கோடி கொடுத்தா நாங்க இங்க மின் கட்டமைப்பை சீராக்குவோம்ல, இங்க மா தமிழ்நாட்டு மக்கள் மீது போட வேண்டிய சுமை நமக்கு வராது இல்ல.
ம்.
அப்ப அந்த மாதிரி ஏன் எங்களுக்கு கொடுக்கலன்னு நாங்க கேட்கிறோம். இன்னொரு உதாரணத்தை கேட்கிறேன். ஜாயிண்ட் வெஞ்சர்ல மெட்ரோ ரயில் செயல்படுது.
ஓகே.
ஐம்பது ஐம்பது சதவீதம் ஒன்றிய மாநில அரசுடைய நிதியில செயல்படுத்த வேண்டிய திட்டம்.
ம்.
இன்னுமே அதுக்கு தொகையை கொடுக்கலையே. நாங்க ஸ்பெஷலா கேட்கல. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு பட்ஜெட்ல ஒன்றிய அரசு அறிவித்த பணத்தை கூட கொடுக்காம ஆந்திராவுக்கு கூடுதலாக தொகை கொடுக்கறது தான் இங்க நாங்க கேள்வி கேட்கிறோம். எங்களுடைய உரிமையை நீ கொடுக்கறேன்ற பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆந்திரா கொடு, பிரச்சனையே கிடையாது. எல்லாரும் வளரணும், வளர்ச்சி அடையணும், அதுல குறை கிடையாது. ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் எய்ம்ஸ் பட்ஜெட், ஏழு வருஷம் எய்ம்ஸ் கட்ட முடியல. அது தமிழ்நாட்டுடைய உரிமையா இல்லையா? அதை நாங்க கேட்கணுமா கேட்க கூடாதா? ஆஹ் அதெல்லாம் கொடுக்க மாட்டீங்க, எய்ம்ஸை கொடுக்க மாட்டீங்க. ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பான ஒரு எய்ம்ஸ் ப்ராஜெக்டை கூட கொடுக்காம நான் ஆந்திராக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி கொடுக்க முடியும், என்னால பீகாருக்கு கொடுக்க முடியும்னா இது தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துற வேலைன்றது சுட்டி காட்ட வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? அப்ப ஒவ்வொரு வாட்டி வரும்போதும் எய்ம்ஸை கொடுத்துட்டோம்னு பாஜக பெரிய ஒரு பரப்புரையை செய்து.
சரி, ஓகே சார். ம். சரி, எய்ம்ஸ் கொடுக்கல, அவங்க அது ஒதுக்கி வச்சிருவோமே. இப்போ வந்து தமிழக அரசுக்கு ஒரு பட்ஜெட், தமிழ்நாட்டுக்கு ஒரு பட்ஜெட் ஒதுக்குறாங்கன்னா தமிழக அரசு அதை நியாயமா பயன்படுத்தான்ற ஒரு கேள்வி வரும்.
உம்
என்ன பயன்படுத்துறாங்க அப்படின்னா, திருமாவளவன் அவர்களே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. எஸ்சி எஸ்டி அந்த மக்களுடைய வளர்ச்சி திட்டத்திலிருந்து பணத்தை எடுத்துதான் மகளிர் உரிமை தொகை தூக்கி கொடுக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
அதாவது அந்த இல்ல இல்ல எஸ்சி எஸ்டி உடைய வளர்ச்சி தொகைன்றது அந்த எஸ்டி எஸ்சி மக்களுக்கான உரிமை தொகையா தான் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அதை வேற எங்கேயும் டைவர்ட் பண்ணல.
ம். ம்.
அந்த தொகையை அங்க வேற ஒரு ப்ராஜெக்டுக்கு யூஸ் பண்ணாதான் தப்பு. அவர்களுடைய தொகை அவர்களுக்கு போகிறது.
இப்ப இலவசம்ன்ற பேர்ல ரேஷன் கடையில ஒரு அரிசி, பருப்பு இந்த மாதிரி பொருட்கள் கொடுத்தா அது நியாயமானது, அது இலவசம். அதை விட்டு மகளிருக்கு ஆயிரம் கொடுக்கிறது, பேருந்து ஏற்கனவே போக்குவரத்துறை நட்டத்தில் தான் போயிட்டு இருக்கு.
ம்
இப்ப இருக்கும்போது மகளிருக்கு வந்து இலவச கட்டணம்னு சொல்லி ஒதுக்கும் போது அவங்க கேட்டாங்களா அப்படின்ற கேள்வி பெண்களே முன் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஒழுங்கான மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்ற குற்றச்சாட்டு வருது.
ம்
அப்போ நீங்க தமிழக அரசு இலவசம்னு சொல்லி ஒரு விஷயம் மத்த மாநிலத்துல பண்ணல, ஆனா நாங்க இலவசம் கொடுக்கணுன்ற பேர்ல மக்களை வந்து மக்களுடைய பணத்தை வந்து வேற விதமா நீங்க கொண்டு போய் சேர்த்துட்டு அப்புறம் சொத்து வரி உயர்த்துறதா இருக்கட்டும், பால் விலை ஏத்துறதா இருக்கட்டும், அப்புறம் மின் கட்டணம் உயர்த்துறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம எப்படி பாக்குறது? நம்ம இது ஒரு சமாளிபிகேஷன் தானே.
இல்ல அதாவது சத்துணவு திட்டம் போடுறாங்கல்ல, அதுவும் இலவசம் தானே, அதை நிறுத்திடலாமா?
ம் ம் இல்ல, அது நிறுத்த சொல்லலையா சார்.
ஏன் வேற எது நிறுத்தலாம்?
இலவச பேருந்துன்னு ஒன்று கொடுக்குறீங்க.
இல்ல அது சத்துணவு இலவசம் தானே, அதை நிறுத்திடலாமா?
ம் ம்
ஏன்னா இலவசமா போடுறதுனால அவங்க அப்பா அம்மா உழைக்காம ஸ்கூல்லயே சாப்பாடு கொடுத்துறதுனால அப்பா அம்மா வேலைக்கு போக மாட்டேன்றாங்கன்னு ஒரு விமர்சனம் வச்சு, அந்த விமர்சனத்தின் அடிப்படையில அந்த சத்துணவுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வீணாகுது, அதை அவங்க அப்பா அம்மாவே செலவு பண்ணி சாப்பாடை போட்டு அனுப்பணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு அபத்தமோ அந்த மாதிரிதான் இந்த விமர்சனங்களும்.
ம் ஓ ம்
இப்ப நீங்க வந்து விலையில்லா பேருந்து இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஒரு ரிசர்ச்டு ப்ராஜெக்ட், சும்மா போற போக்கிலலாம் போறது இல்ல.
ம் ம்
அப்ப இந்த விலையில்லா பேருந்துனால ஒவ்வொரு குடும்ப பெண்ணுடைய சேமிப்பு எவ்வளவு அதிகரித்திருக்கிறது?
எவ்வளோ சார்?
ஆயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபா வேலை செய்யக்கூடிய பெண்கள் ஒண்ணும் கிடையாது.
ம் ம் ம்
எங்க வீட்லயே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க.
ம் ம் ம்
ஒரு அம்மா அம்பத்தூர்ல இருந்து வராங்க, துணி துவைக்கிற வேலை, ஓகேவா? ரெண்டு பஸ் மூணு பஸ் மாறி அம்பத்தூர் போறாங்க. நாங்க கொடுக்குற சம்பளத்துக்கும் அவங்க அந்த பஸ்ல, இந்த விலையில்லாத பஸ்ல இருந்து வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு எண்பது ரூபா செலவாகுது. நீங்க வந்து இந்த பிங்க் பஸ் இல்லாம வேற பஸ்ல வந்தா ஒரு நாளைக்கு எண்பது ரூபா, இருபத்தஞ்சு நாள் வேலைக்கு வராங்க.
ம்
எவ்வளவு கணக்கு, எவ்வளவு சேமிப்பு இது?
கரெக்டு. ம் ம்
நீங்க வந்து சொகுசா இருக்கிறவங்களுக்கு அது ஆடம்பரமா தெரியும்.
ம் கரெக்டு.
ஆனா அது அத்தியாவசியமா நினைக்கக்கூடியவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கூடுதல் செலவு தமிழ்நாடு அரசுக்கு இந்த பட்ஜெட்டால் வருகிறது.
ஆ ம்
ஆனா அந்த நன்மை மூவாயிரம் கோடியில இருந்து நாலாயிரம் கோடி வரை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சென்றடைகிறது.
ம் ஆ கரெக்டு.
அப்ப ஒரு அரசா ஆயிரத்தி ஐநூறு கோடி போட்டு அந்த பெண்களுக்கு இலவசத்தை கொடுத்து அதுல இருந்து மூவாயிரம் நாலாயிரம் கோடி தனிநபர் ஒரு பெண்ணுக்கு வருமானமாக சேமித்து தருவது என்பது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம் Correct sir. இப்போ ஒரு லேடி வந்து வெளில இருந்து வராங்க, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு எண்பது ரூபா செலவாகுது. இதே அவர் கணவர் ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு வராரு, அதுக்கு எவ்வளவு செலவாகுது?
ஆமா.
எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு நூத்தி இருபது ரூபா, எனக்கு எவ்வளோன்னு எனக்கு அமௌண்ட் தெரியல, பட் ஒரு நூத்தி இருபது ரூபா இருக்குன்னா ஒயின் ஷாப்ல நூத்தி இருபத்தஞ்சு ரூபா சேர்த்து வாங்குறாங்க, நூத்தி முப்பது ரூபா வாங்குறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்போ ஒய்ஃப் ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு மகளிருக்கு ஒரு எண்பது ரூபா சேமிச்சு கொடுத்துட்டு கணவன் கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பது ரூபா சேர்த்து கொடுக்குறது நியாயமான்னு கேட்கிறேன்.